அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பனிரெண்டு லக்கணங்களுக்கும் பணத்தடையை கொடுக்கக்கூடிய நம்பர்கள் இருக்கு. பனிரெண்டு லக்கணங்களுக்கும் பணத்தடையை கொடுக்கக்கூடிய நம்பர்கள் அப்படின்னு இருக்குது. அப்போ அந்த பனிரெண்டு லக்கணங்களுக்கும் பணத்தடையை கொடுக்கின்ற நம்பர்களை தெரிந்து வைத்து கொண்டால் அதை நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த வகையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும் ஏழாம் நம்பரை யூஸ் பண்ணணும். ஏழாம் நம்பரை யூஸ் பண்ணக்கூடாது. என்ன காரணம்னா மேசத்துல தான் அசுபதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துக்கு உண்டான நம்பர் தான் ஏழு. அந்த நம்பரை வந்து மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் யூஸ் பண்ணக்கூடாது, அது ஆகாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து ரிஷப லக்கணத்தில் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவங்க ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பத்தொம்போதாவது நம்பரை யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ பத்தொம்போதாவது நம்பர் என்பது என்பது கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம். அப்போ கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம் என்று வரும்போது அம்சத்தில் எங்கே போய் விழுகும்? கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பத்தில் போய் விழுகும். அப்போ ரிஷப லக்கணத்திற்கு கும்பத்தில் போய் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த பத்தொம்போதாவது நம்பருக்கு உண்டான நவாம்சம் வந்து விழுகும். அதனால ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பத்தொம்போதாம் நம்பரை தயவு செய்து யூஸ் பண்ணாதீர்கள். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பதிமூணாம் நம்பரை யூஸ் பண்ணக்கூடாது. மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பதிமூணாம் நம்பரை யூஸ் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் வந்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பதினேழாம் நம்பரை யூஸ் பண்ணக்கூடாது. பதினேழாம் நம்பரை யூஸ் பண்ணக்கூடாது. அதே ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பத்தொம்போதாம் நம்பரை யூஸ் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் ரிஷப லக்கணத்தில் போய் இப்போ ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பத்தொம்போதாம் நம்பரை யூஸ் பண்ணக்கூடாது. பதிமூணாம் நம்பரையும் வந்து என்ன சொல்லலாம்னா யூஸ் பண்ணக்கூடாது. இது உங்களுக்கு ஆபத்தை விளைக்க விளைவிக்கக்கூடிய நம்பர். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவங்க என்ன சொன்னா பதிமூணாம் நம்பரை பதிமூணாம் நம்பரை யூஸ் பண்ணக்கூடாது, பதினேழாம் நம்பரை யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணால் ஆபத்து இருக்கிறது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா கடகம். கடக லக்கணத்தில் போய் பிறந்தவங்க நாற்பத்தி மூணாம் நம்பரை யூஸ் பண்ணக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து பதினேழாம் நம்பரை யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பணத்தடையை கொடுக்கும். அதற்கடுத்து வந்த சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நாற்பத்தி மூணாம் நம்பரை யூஸ் பண்ணாதீங்க. அப்போ நாற்பத்தி மூணாம் நம்பரை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி வரும்போது நாற்பத்தி மூணு மூணாம் நம்பர் ஆகாது. அதற்கடுத்து அதே சிம்ம லக்கணத்திற்கு நாற்பத்தி ஆறாம் நம்பர் ஆகாது. ஏன்னா அவருடைய நம்பரே அவருக்கு ஆகாது.
அவருடைய நம்பரே அவருக்கு ஆகாது. அப்பங்கும்போது என்ன சொல்லலாம்னா வந்து சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நாற்பத்தி மூணையும் நாற்பத்தி ஆறையும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நாற்பத்தி ஆறை யூஸ் பண்ணக்கூடாது, நாற்பத்தி ஒம்போதை யூஸ் பண்ணக்கூடாது, நாற்பத்தி ஒம்போதை யூஸ் பண்ணக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொன்னா துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நாற்பத்தி ஒன்பதாம் நம்பரை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த துலாலக்கணத்துக்குள்ள தான் சுவாதி நட்சத்திரம் இருக்கு. துலாலக்கணத்துக்குள்ள தான் சுவாதி நட்சத்திரம் இருக்கு. அந்த சுவாதி நட்சத்திரம் வந்து என்ன சொல்லலாம்னா சுவாதி நட்சத்திரத்தோடைய சுவாதி நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த நாற்பத்தி ஒன்பது என்பது சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதமாக வரும். அப்போ சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதமாக வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா அந்த நவாம்சத்திற்கு வந்து செட் ஆகாது, நவாம்சத்திற்கு செட் ஆகாது. அதனால அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து வந்து துலாலக்கணத்திற்கு வந்து நாற்பத்தி ஒம்பது ஆகாது, நாற்பத்தி நாலு ஆகாது. நாற்பத்தி நாலு என்பது என்ன சொன்னான்னா சனியோடைய ஆதிபத்தியம் உடையது. அந்த சனியோடைய ஆதிபத்தியம் உடைய நம்பர் வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த நாற்பத்தி நாலு என்பது நாற்பத்தி நாலு என்பது எங்கே வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது நாற்பத்தி நாலு கடகத்தில் வராது. கடகத்தில் நாற்பத்தி நாலு வந்து என்ன கடகத்தில் வராது, எங்கே வரும்? விருச்சிகத்தில் வரும். அப்போ விருச்சிகத்தில் வந்து என்ன சொல்றான்னா வரும் அப்படின்போது நாற்பத்தி நாலு என்பது அனுச நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாக வந்துடும். அப்போ அந்த பாதம் ஆகாது. அதற்கடுத்து துலாத்துக்கு சொல்லியாச்சு, கன்னிக்கு சொல்லியாச்சு. துலாத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா சொல்லியாச்சு. கன்னிக்கு வந்து நாற்பத்தி ஆறும் நாற்பத்தி ஒம்பது, துலாத்துக்கு வந்து நாற்பத்தி ஒம்போதும் நாற்பத்தி நாலும், விருச்சிகத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து நாற்பத்தி நாலு, விருச்சிகத்திற்கு வந்து நாற்பத்தி நாலாம் நம்பர் ஆகாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து விருச்சிகத்துக்கு நாற்பத்தி நாலு ஆகாது. அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து தனுசு, தனுசுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து நூத்தி ஆறு என்று சொல்லக்கூடிய மூல நட்சத்திரம் நாலாம் பாதம் ஆகாது. தனுசிற்கு அதே வீட்டில தான் அவர் இடம் கொடுத்திருக்காரு. ஆனால் அந்த நூத்தி ஆறு என்பது ஆகாது, அது மூல நட்சத்திரம் நாலாம் பாதமாக வந்துடும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து தனுசுக்கு வந்து எண்பத்தி ரெண்டு ஆகாது, எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு ஆகாது. அதற்கு அடுத்து என்ன சொன்னா மகரம், மகரத்திற்கு வந்து எண்பத்தி ரெண்டு ஆகாது, மகரத்திற்கும் எண்பத்தி ரெண்டு ஆகாது, எழுபத்தி ஆறு ஆகாது, எழுபத்தி ஆறு ஆகாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா கும்பம், கும்பத்துக்கு வந்து என்ன சொன்னா தொண்ணூத்தி எட்டு ஆகாது, கும்பத்துக்கு வந்து தொண்ணூத்தி எட்டு ஆகாது, எழுபத்தி ஆறு ஆகாது.
அதற்கடுத்து என்ன சொன்னா மீனம். மீனத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா தொண்ணூத்தி எட்டு ஆகாது. தொண்ணூத்தி மீன லக்கணத்து மீன லக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு தொண்ணூத்தி எட்டு பொருளாதார தடையை வந்து கொடுத்துரும். அப்ப ஒவ்வொன்றுக்கும் வந்து என்ன சொன்னான்னா இது அது சார்ந்த நம்பர்களாகவே தான் இருக்கும். அந்த கட்டத்துக்குள்ளதான் வந்து அவங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கிற நம்பர்களாக இருக்கும். அப்ப அது நவாம்சத்தில் போய் பொருத்தி பார்க்கும்போது பகை வீடுகளாக வந்து விடுகின்ற காரணத்தினாலும் இந்த நம்பர்களை நம்ம வந்து என்ன சொன்னோம்னா யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா வந்து என்ன சொன்னா இது நமக்கு வந்து ஒரு செல்போன்ல இருந்தது அல்லது ஏதாவது ஒண்ணுல வந்து என்ன சொன்னாலும் இந்த நம்பர் வந்து நமக்கு வந்து நம்முடைய பேர்ல வந்து இருந்தது அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா ஒர்க் அவுட் ஆகாது. அப்படி ஒர்க் அவுட் ஆகாது என்பதுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஏன்னா இப்ப நம்ம வந்து எண்ணியல் என்று சொல்லக்கூடியது தனித்துவம் உடையது அல்ல, தனித்துவம் உடையதல்ல. இப்ப எண்ணியலை பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. அவர்களுக்கு தெரிந்த ஆஹ் ஒரு கருத்தின்படி அவங்க சொல்றாங்க. என்னை பொறுத்தளவு என்ன சொன்னா பாதசாரத்தையே சொல்லுவோம். பாதசாரம் அது என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுவதற்கு அதுல ரொம்ப ஊன்றி போய் படிச்சதுனால வந்து இப்ப சொல்லுவதற்கு என்ன சொல்றான்னா சொல்றேன். அதே சமயத்துல வந்து இப்ப நாற்பத்தாறுன்னு ஒரு நம்பர் வச்சிருக்கீங்க. இப்ப இந்த நாற்பத்தாறு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பர் வந்து எங்க வரும்னா கன்னியில வரும். இந்த நாற்பத்தாறு என்று சொல்லக்கூடிய நம்பர் கன்னியில வருகின்ற காரணத்தினால அது உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். நாற்பத்தாறு அப்படின்னு சொல்லியாச்சு, அது சூரியனுடைய நம்பர், எல்லாத்துக்குமே தெரியுமே. ஒரு நம்பரை சைட்ல கூட்டினா வந்து என்ன கிரகம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதே சமயத்துல அது எந்த நட்சத்திரத்தின் வந்து எத்தனையாவது பாதம் என்பதை தெளிவா சொல்லணும். நான் எப்பயுமே ஓப்பனா பேசி போடுறேன். என்ன காரணம்னா ஓப்பனா பேசினதுனால என்னமும் வரப்போறது கிடையாது. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க, தெரிஞ்சுட்டு போங்க. தெரிஞ்சுட்டு போறதுனால எனக்கு எந்த வித வருத்தமோ கவலையோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு பேச்சை பேசணும் என்று சொன்னால் என்னிடம் வா, நீ வந்து என்கிட்ட வந்து உட்காருன்னு சொல்லணும். விருப்பம் இருந்தால் வாருங்கள், விருப்பம் இல்லை என்று சொன்னால் அதை பத்தி என்ன சார், அது உங்களுடைய உங்களுடைய வினைப்பயன். நாங்களும் நானும் நீங்களும் சந்திக்க வேண்டும் விதி இருந்தால்தான் என்னால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து உங்களுக்கு எனக்கு ஒரு தொடர்பு இருந்தால்தான் அது நடக்குமே தவிர இல்லை என்று சொன்னால் நடக்காது. அதனாலதான் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து என்ன சொன்னாலும் பூடகமாக பேசுவதற்கு என்னால் முடியாது. ஒரு நம்பரா இப்ப ஒரு ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு வச்சிருக்கிறோம். இப்போ ஐம்பத்தி ஒன்றில் வந்து ஒருத்தர் பேர் வச்சிருக்கிறார். அப்போ அதாவது சுக்கிரனுடைய நம்பர். அப்போ இந்த சுக்கிரனுடைய நம்பர் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஐம்பத்தொன்னாம் நம்பர் இருந்து சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். அப்போ சாரி அது வந்து பூர நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா ரெண்டாம் பாதம். அப்போ பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லி சொல்லி வரும்போது அந்த பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் என்று சொல்லி வரும்போது வந்து கன்னி வீட்டுக்கு தான் போகும். ஆனால் அது நின்ற இடத்திற்கு ரெண்டாம் இடம் இல்லையா? அது நின்ற இடத்திற்கு ரெண்டாம் இடம். அது நின்ற இடம் சிம்மத்தில் இருக்கின்ற பூரம் வந்து ரெண்டா பூரத்தோடைய ரெண்டாம் பாதமும் அது நவாம்சம் வாங்கி இருக்கிறது எங்க வந்து வாங்கும்? பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் என்பது கன்னி வீட்டுக்கு வந்துடும். அப்ப கன்னி வீட்டுக்கு வந்திருக்கும்போது இங்க வந்து என்ன சார் நம்பர்களுக்கு நீசம் உச்சம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது இருக்கின்ற இடத்திற்கு வந்து ரெண்டு, ரெண்டுல இருந்ததுன்னா நல்லது, அஞ்சுல இருந்தா நல்லது, எட்டுல இருந்தா நல்லது, பதினொன்னுல இருந்தா ரெண்டு அஞ்சு என்பது என்னது? பணபரஸ்தானங்கள். கேந்திரங்களில் இருந்தால் நல்லது, கோணத்தில் இருந்தால் நம் நல்லது. அப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒரு விளக்கங்கள் வந்து சொல்லக்கூடிய அமைப்புல வந்து நம்ம சொல்ற காரணத்தினால கண்டிப்பாக எல்லாமே சிறப்பாக இருக்கும் என்று கூறி, இது பண தடையை கொடுக்கும் இந்த நம்பர்கள் வந்து என்ன சொல்லலாம்னா இந்த நம்பர்களை பயன்படுத்தக்கூடாது. மேசம் சைபர் ஏழையும் பதிமூணையும் பத்தொன்பதையும் பயன்படுத்தக்கூடாது. மேசம் சைபர் ஏழையும் பத்தொன்பதையும் பயன்படுத்தக்கூடாது. சிம்மம் நாற்பத்தி மூணை பயன்படுத்தக்கூடாது. கடகம் நாற்பத்தி மூணை பயன்படுத்தக்கூடாது. தனுசு நூத்தி ஆறை பயன்படுத்தக்கூடாது. ரிஷபம் பத்தொன்பதை பயன்படுத்தக்கூடாது. கன்னி நாற்பத்தாறை பயன்படுத்தக்கூடாது. சிம்மம் நாற்பத்தாறை பயன்படுத்தக்கூடாது. மகரம் எண்பத்தி ரெண்டை பயன்படுத்தக்கூடாது. தனுசு எண்பத்தி ரெண்டை பயன்படுத்தக்கூடாது. மிதுனம் பதிமூணை பயன்படுத்தக்கூடாது. ரிஷபம் பதிமூணை பயன்படுத்தக்கூடாது. துலாம் நாற்பத்தொன்பதை பயன்படுத்தக்கூடாது. கன்னி நாற்பத்தொன்பதை பயன்படுத்தக்கூடாது. கும்பம் எழுபத்தி ஆறை பயன்படுத்தக்கூடாது. மகரம் எழுபத்தி ஆறை பயன்படுத்தக்கூடாது. கடகம் பதினேழை பயன்படுத்தக்கூடாது. மிதுனம் பதினேழை பயன்படுத்தக்கூடாது. விருச்சிகம் நாற்பத்தி நாலை பயன்படுத்தக்கூடாது. துலாம் நாற்பத்தி நாலை பயன்படுத்தக்கூடாது. மீனம் தொண்ணூத்தெட்டை பயன்படுத்தக்கூடாது. கும்பம் தொண்ணூத்தெட்டை பயன்படுத்தக்கூடாது. இவ்வளவு என்ன சொல்றான்னா ஜோதிட சாஸ்திரம் தான். இதுல வந்து என்ன சொன்னான்னா எதுவுமே ஒளிவு மறைவு கிடையாது. எல்லாரும் உங்களுக்கும் என்ன சொன்னான்னா வந்து இறையருள் இருந்தால் நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள், பிறருக்கும் என்ன சொன்னான்னா வந்து வழிகாட்டுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.